எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது ஒரு ஹெல்த்தியான ஒரு உருண்டை தான் செஞ்சு காட்ட போகிறேன். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆளுங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க. ராகியில் ரொம்ப அட்டகாசமாக இன்றைக்கி செய்ய போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு உருண்டை. ராகி வந்து பார்த்திங்க அப்படின்னா பொதுவாகவே வந்து உடல் எடையை வந்து குறைக்கிறதுக்கு இதை வந்து நம்ம சாப்பிட்லாம். காலையில் கூழாக சாப்பிடுவோம், அப்படி இல்லைன்னா மத்தியானம் களியாக சாப்பிட்லாம். இதில் வந்து நம்ம முழு ராகியை பயன்படுத்தி நம்ம உருண்டை செய்ய போகிறோம். அவ்வளோ ஹெல்த்தி இதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரத்த சோகையெல்லாம் இருக்குது அப்படின்னா இது வந்து எல்லாமே சரி பண்ணும். ஏன்னா இதில் ந நிறைய இரும்பு சத்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உடம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா எலும்புக்கெலாம் வந்து நிறைய வலிமை சேர்க்கக்கூடிய புரதம்லாம் இதில் இருக்கிறதுனால இது நீங்கள் வந்து ராகி வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு ரெண்டு மூணு தடவையாவது எடுத்துக்கோங்க. தினமும் சாப்பிட்றத விட மாதத்துக்கு ஒரு ரெண்டு மூணு தடவை இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இந்த ராகியை வச்சு தான் நம்ம உருண்டை பண்ண போகிறோம். இது வந்து நல்லா சுத்தமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அப்படியே நீங்கள் வறுத்து நீங்கள் டைரெக்டாக பண்ணலாம். அப்படி இல்லை தூசி மண் இது மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வடிகட்டியில் ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் இதில் வறுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாவே வந்து நிறம் மாறிடுச்சு. இந்த ராகியை வறுக்கிற பக்குவம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா வறுக்கும்போது வாசனை வரணும், கொஞ்சம் லைட்டாக வந்து நிறம் மாறணும். நிறம் மாறிடுச்சு அப்படின்னா இதை எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா போட்டப்ப பயங்கரமாக வந்து லைட் ரெட்டாக இருந்துச்சு. இப்போது கொஞ்சம் டார்க் ரெட்டில் ஆயிடுச்சு. ஸோ நம்ம வந்து இதை இப்போ எடுக்கலாம். பார்த்திங்கன்னா நடுவில் ராகி வந்து பயங்கரமாக அந்த மாதிரி அப்படி இந்த கடுகு போடுற மாதிரி வெடிக்குது பாருங்க. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எடுத்துடணும். வாசனையும் வந்துருச்சு, நம்ம எடுத்துடலாம். இது வந்து நம்ம முழுசாக நம்ம ராகி போடுறோமே அப்படின்னு டேஸ்டெல்லாம் வந்து வேறு மாதிரி இருக்குமே அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். செம டேஸ்ட்டாக இருக்குங்க அது. ஸோ அடுத்து நம்ம வந்து கருப்பு உளுந்து சேர்க்க போகிறோம். நான் ராகி ஒரு கப்பு சேர்த்தா அடுத்து கருப்பு உளுந்து ஒரு கப்பு நான் சேர்க்க போகிறேன். கருப்பு உளுந்து ஜென்ரலாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா இடுப்பு எலும்புகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இடுப்பில் வலி இல்லாமல் இருக்கும். அதாவது லேடிஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாகவே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் டைம்லலாம் வந்து இடுப்பு வலியெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, வயிறு வலிக்கும், இடுப்பு வலிக்கும். ஸோ அந்த பிரச்சனையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது சரி பண்ணும். ஜென்ரலாக இது எல்லாருமே எடுத்துக்கலாம், லேடிஸ் தான் இல்லாமல் ஜென்ஸும் எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு பத்து ஏலக்காய் நம்ம சேர்த்துக்கலாம் வாசனைக்கு. நான் பத்து சேர்க்குறேன். உங்களுக்கு வாசனை கொஞ்சம் நல்லா தூக்கலாக வேணும் அப்படின்னாலும் பத்தில் ஒரு பன்னெண்டு இது மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கம்மியாக தான் வேணும், வாசனை எல்லாம் பெருசாக வேணாம் அப்படின்னா நீங்கள் அஞ்சு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து இதையும் நல்லாவே வந்து கொஞ்சம் நிறம் மாறுற மாதிரி ரோஸ்ட் பண்ணணும். இதில் நீங்கள் முழு உளுந்து கருப்பு உளுந்தில் வச்சு கூட நீங்கள் செய்யலாம். ஆனால் கருப்பு உளுந்தில் நீங்கள் செய்யும் பொழுது தான் ஹெல்த்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்கும். இப்போது இதுவும் வந்து ராகி மாதிரி இதையும் நம்ம வறுத்தாச்சுங்க. இதையும் நம்ம ஒரு பிளேட்டில் கொட்டிட்டு நம்ம ஆற வச்சுக்கலாம். இந்த உருண்டை வந்து செஞ்சு நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ நான் ரெண்டையுமே நான் தனித்தனியாக வறுத்து வச்சுருக்கேன். இன்னும் ஒரு ரெண்டு மூணு பொருள் நம்ம வறுக்க போகிறோம். அடுத்து வந்து கடலை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கால் கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். நான் வாங்கின கடலை வந்து பச்சை கடலை தான். ஆனால் அது வந்து சாப்பிடும்போது கொஞ்சம் க்ரன்ச்சியாகவே இருக்குது. அதனால் இது நான் வந்து இதில் நான் டைரெக்டாக அப்படியே சேர்த்துக்கிறேன். ரொம்ப நேரம் இது வறுக்கணுங்கிற அவசியமே இருக்காது. ஸோ கடலை கொஞ்சம் நல்ல கடலையாக, நல்ல சிகப்பாக இருக்கக்கூடிய கடலையாக வாங்குங்க. கடலையிலையுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய, அதாவது அதில் இரும்பு சத்து நிறைய அதில் இருக்கும். இது வந்து கண்களுக்கும் முடிகளுக்குமே வந்து நிறைய ஆரோக்கியத்தை தரக்கூடியது. இது எல்லா வயதினருமே இது சாப்பிடலாம் கடலையெல்லாம். ஸோ கடலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஊற வச்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா இந்த மாதிரி வறுத்து இந்த மாதிரி நட்ஸு இந்த மாதிரி உருண்டைகள் செஞ்சும் நீங்கள் சாப்பிட்லாம். கடலை வந்து இந்த அளவுக்கு வறுத்தா போதும். கடலையெல்லாம் வறுத்தாச்சு. இதுக்கு அடுத்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா பொட்டுக்கடலை, அப்புறம் வந்து இன்னும் ஒரு ரெண்டு பொருள் இருக்குது, அதை நம்ம சேர்த்து நம்ம வறுக்க போகிறோம்.
இதோட ஒரு கால் கப்பு சூரியகாந்தி விதையும் நம்ம சேர்த்துக்கலாங்க.
இது வந்து கால் கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதோட எள்ளு வந்து பார்த்திங்கன்னா கால் கப்பு சேர்த்துருக்கேன். அடுத்து பொட்டுக்கடலை ஒரு கால் கப்பு, மூணையுமே கால் கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதில் இந்த பொட்டுக்கடலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் எள்ளு சொல்லவே வேணாம், நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். அப்புறம் வந்து அதில் எள்ளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எலும்புகளுக்கெல்லாம் நல்லா வலிமையாக வச்சுக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். எள்ளை வந்து நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் தான் இதில் நம்ம சேர்த்து செய்ய போகிறோம். இந்த நல்லெண்ணெய் எள் எல்லாமே வந்து நிறைய வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடியது. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தான ஒரு ஐட்டம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா ஹீட் ஆகிட்டு இருக்கும் பொழுது எள்ளு வந்து வெடித்து வருது பார்த்தீங்களா. ஸோ நம்ம அதோட நம்ம எடுத்துட வேண்டியதுதான். பொட்டுக்கடலை இதெல்லாமே வந்து மொறு மொறுன்னு இருக்கும். அதனால ரொம்ப வறுக்கணும்னு தேவையில்லை. விதைகள் எல்லாமே வந்து சாப்பிடும்போது கடிக்கிற மாதிரி நல்லாவே இருக்கும். இப்போ எல்லாமே நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக வறுத்தாச்சு. இந்த வறுத்ததை நம்ம வந்து இதை நல்லா ஆற வச்சிடணும். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இது ஆறணுன்னே தான் நம்ம மிக்சி ஜாரில் போடணும். ஆற விட்டுருவோம். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் நல்லா ஆற வச்சுட்டேன். எல்லாமே நல்லா பர்ஃபெக்டாக ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்து இப்போ நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம எல்லாமே அரைச்சிக்கலாங்க. இது அரைக்கிறது வந்து நல்லா பவுடராக நல்லா ஃபைனாக அரைச்சிருங்க, அவ்வளோதான். ஸோ ஸோ இது வந்து ஸோ நான் இதை வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரைச்சிட்டேன். அரைச்சதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சாச்சு. கொஞ்சோண்டு மாவு மட்டும் நான் மிக்சி ஜாரில் வச்சுருக்கேங்க. இதில் நான் ஒரே ஒரு அந்த கருப்பட்டி தான் நான் சேர்க்க போகிறேன். இந்த ஒரு இது அந்த நம்ம வாங்கும்போது இந்த மாதிரி கருப்பட்டி இந்த ஷேப்பில் தான் இருக்கும். அந்த ஒரு பீஸை நம்ம அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். இதோடு இன்னும் கொஞ்சம் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இனிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கப்புலேருந்து ஒன்றரை கப்பு வரைக்கும் நம்ம சேர்த்துக்கலாம். இதை நம்ம டைரெக்டாக நம்ம அப்படியே போட்டோம்னா மிக்சி ஜாரில் வந்து பிளேடு வந்து ப்ரோக் ஆகிடும். அதனால நம்ம வந்து இதை ரெண்டு ரெண்டாக வந்து கொஞ்சம் உடச்சிட்டு அதில் சேர்த்துக்கலாம். தூளாக கிடச்சா கூட நீங்கள் அப்படியும் யூஸ் பண்ணலாம். இதில் வெல்லம் கூட நீங்கள் சேர்க்கலாம். ஆனால் இதில் கருப்பட்டி சேர்த்து செய்யும் பொழுது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கருப்பட்டி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்ல ஒரு சூப்பரான ஒரு நல்ல கருப்பட்டியாக வாங்குங்க. ஏன்னா சிலது மண் இதெல்லாம் இருக்கும். அதனால் ஆர்கானிக்காக பார்த்து நல்ல ஒரு சூப்பராக ஒரு சுத்தமான ஒரு கருப்பட்டியாக வாங்கி இதில் சேருங்க. இப்போ இந்த மாதிரி எல்லாமே உடச்சாச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் சூப்பராக வந்து அரைச்சிட்டேன். இப்போ இது வந்து சூப்பராக வந்து இதை அரைச்சதை எல்லாத்தோடையும் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். ஏற்கனவே பவுடர் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் அப்படியே அதில் சேர்த்துடலாம். இது எல்லாமே வந்து கட்டிகள் இல்லாமல் எல்லாத்தையுமே அதில் கை போட்டு நல்லா அதில் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும், ஏன்னா நம்ம இப்போ தான் பவுடர் பண்ணோம் இல்லையா, அது எல்லாமே கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும். கொஞ்சம் மெதுவாக நிதானமாக வந்து இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அப்போ தான் ஸ்வீட் வந்து பார்த்திங்கன்னா ஈவனாக அதில் இருக்கும். இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து நான் அடுப்பை வந்து ஆன் பண்ணியிருக்கேன். ஒரு சின்ன ஒரு தாளிக்கிற ஒரு க சட்டி தான் வச்சுருக்கேன். கடுகு தாளிக்கிற ஒரு சின்ன ஒரு சட்டி வச்சுருக்கேன். இது நல்லா ஹீட் ஆகட்டும். இதில் நம்ம வந்து எண்ணெய் தான் நம்ம ஊற்றி ஹீட் பண்ண போகிறோம். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் உருண்டை செய்கிறதுக்கு செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் கண்டிப்பாக யூஸ் பண்ணிங்கன்னா தான் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான் ஹெல்த்தும் கூட. இப்போ பார்த்தீங்கன்னா நான் செக்கில் ஆட்ட ஆட்டின எண்ணெய் தான் நான் வந்து இதில் சேர்க்க போகிறேன்.
இது நான் வந்து எந்த பிராண்டு வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் அதில் வந்து செக்கில் ஆடின நல்லெண்ணெய் அது மாதிரி நீங்கள் எழுதியிருக்கணும். அந்த மாதிரி பார்த்து வாங்குங்க. இல்லை எண்ணெய் கடையில் நீங்கள் போனீங்கன்னா பக்கத்துல எல்லாம் மில்லெல்லாம் இருக்கும். அதில் போனீங்கன்னா அவங்களே அரைச்சி அவங்க ஓன் பிராண்டே விற்பாங்க. அது கூட வாங்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் இதுக்கு வந்து ஒரு கால் கப்புலேருந்து கொஞ்சம் அதிகமாக இதில் நான் சேர்த்துக்க போகிறேன். எண்ணெயோட அளவு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உருண்டைகளெல்லாம் பிடிக்கிறதுக்காக நம்ம வந்து கொஞ்சம் தேவைப்பட்டால் கூட ஹீட் பண்ணி சேர்த்து கூட பண்ணலாம். நான் கால் கப்பு முதல் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் அந்த கால் கப்பில் பாதி சேர்த்துருக்கேன். ஜஸ்ட்டு இது வந்து லைட்டாக ஹீட் பண்ணால் போதும். இதோட நீங்கள் வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம். இல்லை நெய் வேணான்னா கூட அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். எண்ணெய் எண்ணெய் மட்டுமே ஊற்றி கூட நீங்கள் செய்யலாம். அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது நான் வந்து எண்ணெய் நெய் எல்லாமே நல்லா சேர்ந்த மாதிரி உருகின மாதிரி நல்லா கொஞ்சம் ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிட்டா போதும். இந்த மாதிரி நான் ஹீட் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து அடுப்பை வந்து நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறேன். ஏன்னா இது உடனே இந்த சட்டியில் ஹீட் ஆகிடும். இப்போ நம்ம வந்து ஏற்கனவே மாவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே மிக்ஸ் பண்ணி தயாராக வச்சுருக்கோம். ரெடியாக இருக்குது பார்த்திங்களா. இதில் நடுவில் வந்து ஒரு ஹோல் மாதிரி அந்த இதில் சேர்த்துட்டு மா ஹோல் மாதிரி போட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். எண்ணெயை வந்து ஃபுல்லாகவே சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா எண்ணெயோட அளவு ரொம்ப ரொம்ப அதிகமாக போகும். அதனால் கொஞ்சம் எண்ணெயை இந்த மாதிரி சேர்த்து சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது இது கரெக்டாக இருக்கும், திகட்டாமல் இருக்கும். அந்த உருண்டையெல்லாம் சாப்பிடும் பொழுது எண்ணெயை நம்ம அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா சாப்பிட முடியாது. அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவை இந்த மாதிரி எண்ணெயில் சேர்த்து சேர்த்து அதை பிசைஞ்சு உருண்டைகளாக உருட்டணும். இந்த மாதிரி மாவு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெயில் அப்படியே படர்ந்து அப்படியே கலர் நிறம் மாறும். இந்த மாதிரி பிடிக்கும்போது நல்லா டக்கு டக்குன்னு உருண்டைகளாக இந்த மாதிரி பிடிக்க வரும். இந்த மாதிரி பிடிக்க வந்துச்சுன்னா இதுவே போதுமானது எண்ணெய், அவ்வளோதான். இந்த மாதிரி நான் எல்லா உருண்டைகளையும் நான் உருட்டிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
எண்ணெயை வந்து சேர்க்கும்போது ஸ்பூன் வச்சு சேருங்க, இல்லைன்னா கை சுட்டுரும்.
எப்பயாவது வந்து மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். இது வந்து ஈவினிங்கோ இல்லை காலையில் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிடும் பொழுது இதில் ஒரு ரெண்டு உருண்டைகள் சாப்பிடலாம், அவ்வளோ நல்லது.
இதில் எள்ளெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நிறைய கால்சியம் இருக்குது. இது மார்னிங் சாப்பிட்றது ரொம்ப நல்லது.
இந்த உருண்டைகள் வந்து பார்த்திங்கன்னா இதில் என்னென்னலாம் சேர்த்துருக்கோம், நம்ம ராகி சேர்த்துருக்கோம், எள், அப்புறம் வந்து பொட்டுக்கடலை, வேறு என்ன சேர்த்துருக்கோம், கடலை சேர்த்துருக்கோம்,
சூரியகாந்தி விதைகள் சேர்த்துருக்கோம்.
இது எல்லாமே வந்து உடலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கும். இது எல்லாமே வந்து எலும்புகளை எல்லாமே வந்து வலிமையாக வச்சுக்கும், உடல் சோர்வையெல்லாம் வந்து எடுத்துரும். நல்ல ஒரு ஹெல்த்தான ஒரு உருண்டை. நான் அதுவும் மட்டும் இல்லாமல் நல்ல ஸ்வீட்டாக இருக்கும். நீங்கள் ஈவினிங் ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஹெல்த்தாக வந்து வீட்டில் செஞ்சு வச்சிங்கன்னா ஹெல்த்தாக சாப்பிட்லாம். இது வந்து இந்த மாதிரி உருண்டைகள் இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து ஹெல்த்தியான ஒரு உருண்டை. நம்ம வந்து நம்ம ஈவினிங் வந்து ஏதாவது ஒன்று செஞ்சு சாப்பிடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ராகியில் ரெண்டு உருண்டைகள் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டாலே போதும். அது ஒரு வேளை பசிக்கவே பசிக்காது. அவ்வளோ வந்து அந்த மீல்ஸ் வந்து நம்ம வந்து அதிகமாக சாப்பிட்றத வந்து இது கண்ட்ரோல் பண்ணும். ஸோ இது அந்த மாதிரி ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டாக இருக்கும். அது மாதிரி இது இது வந்து ரெண்டு உருண்டை சாப்பிட்டாலே போதும். பிரேக்ஃபாஸ்ட்டு நீங்கள் வந்து ஏதாவது நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னா, ஒரு இட்லி எடுத்துக்கிறீங்கன்னா இது ரெண்டு உருண்டை சாப்பிட்டீங்கனாலே போதும். நம்ம வந்து ஒரு நாலஞ்சு இட்லி சாப்பிட்ட மாதிரி இது வந்து வயிறு ஃபுல் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி வந்து இந்த ராகி உருண்டை ஒரு ஃபுல்லாக இருக்கும் வயிறு, அந்த மாதிரி இருக்கும், ஹெல்த்தாகவும் இருக்கும், வயிறு ஃபுல்லாக இருக்கும். அதனால் சீக்கிரமாக வந்து அதிகமாக நீங்கள் சாப்பிட்றத வந்து கண்ட்ரோல் பண்ணுவீங்க. அப்படி ஒரு ஹெல்த்தான ஒரு உருண்டை இன்றைக்கி நான் உங்களுக்கு ஸ்வீட்டாக செஞ்சு காமிச்சிருக்கேன். ஸோ இந்த ரெசிபி இந்த வாரம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ராகியில் உங்களுக்கு நான் செஞ்ச இந்த ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஒன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோடு நான் உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.